சோழர்களோட ஒரு அடையாள ஆலயம் தான் தஞ்சை பெரு உடையார் கோயில் சோழர்களோட கட்டுமான சிறப்புக்கு இதை விட ஆக சிறந்த சான்று வேற எது இருக்க முடியும் இந்த கோயில் படைப்புன்றது பிறந்ததை பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலோட சாதனையாக முறியடிக்கிறதுக்காக தான் இது எத்தனை பேருக்கு தெரியும் பேரரசர் ராசராச சோழன் என்ன பண்றாரு காஞ்சியில் இருக்க கைலாயநாதர் கோயில நேரில் பாக்குறாரு மன்னர் ராமசிம்மனால தான் இந்த கோயில் இந்த படைப்பை பார்த்து பிரமிச்சு போன ராசராச சோழன் இந்த படைப்பையே மிஞ்சிற ஒரு பெரிய படைப்பை நான் நிகழ்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு அந்த முடிவை எவ்வளோ சீக்கிரம் நிறைவேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நிறைவேற்றவும் ஆயத்தப்படுறாரு கிட்டத்தட்ட ஐம்பது மைல் தொலைவிலிருந்து இருந்து கிரானைட் கற்களை கொண்டு வர செய்கிறாரு ஏன்னா தஞ்சை பூமி வண்டல் மண் செறிஞ்ச பூமி அங்கே உங்களுக்கு இது போல் கற்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இதனால தான் ஐம்பது மைல் தொலைவு வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க இருபத்தஞ்சு டன் கல்லை கொண்டு வர்றதுக்கு மூன்று பகல் மூன்று இரவு ஆகும் ஆனா சோழர்கள் இந்த கோயிலை கட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த கற்களோட ஒட்டுமொத்த எடை எவ்வளவு தெரியுமா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டன் கற்கள் இருபத்தஞ்சு டன் கல்லை கொண்டு வரவே மூன்று பகல் மூன்று இரவு ஆனா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டன் கற்களை கொண்டு வரதா இருந்தா எவ்வளவு நாட்கள் தேவைப்பட்டிருக்கும் பாருங்க இது எல்லாம் தாண்டிதான் சோழர்கள் அந்த பெரு உடையார் கோயிலை கட்டி முடிச்சிருக்காங்க தஞ்சை பெரிய கோயில் உலக அதிசயமா அறிவிக்கப்படாமல் இருக்கிறதே இப்போ இருக்கு ஒரு தான் ஏன்னா எதோ விஷயங்கள் உலக அதிசயம்னு சொல்றாங்க நம்மளோட பெருவுடையார் கோயில இன்னும் உலக அதிசயமா அறிவிக்கல அப்பேற்பட்ட பெருவுடையார் கோயில் சிறப்புகளை இன்றைய தலைமுறையினர் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இது முதல்ல முதல் பெருமை அப்படின்னு பார்த்தாக்க தஞ்சாவூர் அப்படிங்கறதுல மலைகள் எதுவும் இல்லை கருங்கல் மலைகள் ஆனா கரு இந்த பெரிய கோயில் வளாகம் முழுவதுமே கருங்கல் திருப்பணி தானே ஆமாண்ணா முழுக்க முழுக்க கருங்கல் கருங்கல்லையும் வந்து சிறந்த கருங்கல் எங்கே கிடைக்குமோ அங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்க அது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாரத்தமலை பகுதியில் இருந்த சில குன்றகங்கள் குன்றுகள் அப்படியே பெயர்த்தெடுக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய மையப்பகுதி மட்டும்தான் ரொம்ப உறுதியாக இருக்கும் அதனுடைய மேற்புற விளிம்பு பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அது புறப்புறன்னு இருக்கும் அந்த கல் அதனால் அந்த கல்லெல்லாம் கழிச்சுட்டு மையப்பகுதியை மட்டும் அப்படியே வந்து அறுதிட்டு அதுக்கு வரைவு பண்ணி தேவையான அளவுக்கு அதனை சதுரிச்சிக்கிட்டு கொண்டுக்கிட்டு வந்து கட்டியிருக்காங்க முதல்ல வந்து அந்த குன்றுகள் ஏதுமற்ற அந்த சமவெளி பகுதியில் அது டெல்டாவில் ஒரு பெரிய மலை மாதிரி கட்டியிருக்கான் இல்லையா இரநூத்தி பதினாறு அடி உயரம் தொண்ணூற்றி ஆறு அடி அகலம் அதில் விமானம் அப்புறம் அதுக்கு முன்னாடி மண்டபங்கள் அதுக்கு திருச்சுற்று மாளிகை அதற்கு பிறகு கோபுரங்கள் ரெண்டு கோபுரம் இருக்குது இவ்வளவுமே கருங்கல்லால் அப்போ எவ்வளவு கருங்கல் குவாரி பண்ணியிருப்பான் அதை எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் வருது சைட்லேருந்து அந்த நூறு கிலோமீட்டர் எப்படி பயணித்து கொண்டு வந்தாங்க அந்த காலத்தில் ட்ரக்கு கிடையாது அந்த காலத்தில் க்ரெயின் கிடையாது எல்லாம் மனித முயற்சி தான் அந்த மனித முயற்சியிலையும் பட்டறை போன்ற ஒரு சின்ன சின்ன வடிவங்கள் அந்த கருவிகள் அந்த கருவியில் இன்றைக்கும் வந்து பட்டறை என்கின்ற அந்த சின்ன அதான் தடிப்பான உருளைகளை கொண்டு சக்கரமாக கொண்டு இருக்கக்கூடிய சின்ன மேடைகள் அந்த மேடையில் இன்றைக்கி மரப்பட்டறைகளில் பெரிய பெரிய எல்லாம் வச்சு தள்ளிட்டு போயிடுவாங்க அது மாதிரி தள்ளி இருக்கலாம் அவ்வளோதான் சொல்ல முடியுது டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெண்டாவது மூணாவது என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த இடம் தேர்ச்சி அந்த இடம் வந்து காலத்தை வென்று நிற்கக்கூடிய கட்டுமானமாக இருக்கணுனாக்க சைட் இன்ஸ்பெக்ஷன் ரொம்ப முக்கியம் நாலாவது அங்கே இருக்கக்கூடிய மண்ணியல் அங்கே இருக்கக்கூடிய மண் காலத்தை வென்று நிற்குமா அவ்வளோ பெரிய சுமையை தாங்கி நிற்குமா இதெல்லாம் அவன் பகுத்தாய்வு செய்திருக்கிறான் நான்காவது எப்பேற்பட்ட நில அதிர்வுகள் அதாவது வந்து எர்த் குவேக் நில அதிர்வுகள் வந்தாலும் சரி பெரிய மழை அடைமழையாக பல நாட்கள் பல மாதங்கள் பெய்தாலும் கொடுமையான வெயில் எரித்தாலும் அல்லது வந்து மனித முயற்சிகளில் அழிவு வேலை செய்யப்பட்டாலும் கூட அங்கே அந்த கற்கள் கட்டுமான பொருட்கள் அந்த கட்டுமான வடிவம் எந்த வகையிலையும் சேதமடையாத நிலையில் கட்டுமான பொருட்கள் அதனுடைய வடிவமைப்பு அதனுடைய திட்டமிடல் அதனுடைய செயல்திறன் அதனுடைய செயலாக்கம் வடிவம் இவற்றை அவன் படைத்திருக்கிறான் உங்களுக்கு தமிழக வரலாற்றிலே கலை வரலாற்றில் விமான வடிவாக்கத்தில் நீங்கள் பெரிய கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டில் பல்லவரோ பாண்டியரோ சோழரோ சேரரோ யாரை வேணால் எடுத்துங்க கோயில் கட்டியிருப்பான் ஆனால் கோயிலில் விமானம் என்கின்ற கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கட்டுமானத்தை எவனாவது இவ்வளோ உயரம் எழுப்பியிருக்கான அது என்ன திடீர்னு ஒரு எரிமலை வெடித்தது மாதிரி வெடித்து எழுந்திரிச்சிருக்கு ஒரு வல்கானிக் எரப்ஷன் திடீர்னு ஏ சடன் நடக்குது அது வரைக்கும் சின்ன சின்னது ஒரு தளம் ரெண்டு தளம் மூணு தளம் நாலு தளம் தான் அஞ்சு தளத்துக்கு மேலே விமானமே கிடையாது எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் பாருங்கள் கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய கட்டுமானங்கிறது ஐந்து தளங்களுக்கு மேலே செல்லாது ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு அடிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறது விதி ஆனால் இரநூத்தி பதினாறு அடி ஒசத்திற்கான திடீர்னு முடியுமா அதுவும் அங்கே கட்டுமான பொருட்கள் இருக்குல்ல அதில் இப்போ ஒரு செங்கலுக்கும் இன்னொரு செங்கலுக்கும் இடையில் நம்ம சிமெண்ட்டு வச்சு பதிச்சிக்கிறோம் அந்த கோயிலில் அது இல்லை இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தில் தான் கொண்டு வரான் முழுக்க முழுக்க உள்ளார வந்து சிமெண்ட்டு கிடையாது சுண்ணாம்பு பற்று கிடையாது அடுக்கி வச்சிருக்கான் சரி அது எழுபது டிகிரி இப்படி இருக்குது புரச்சுவார் உங்கள் வீட்டில் உங்கள் காம்பவுண்டோ அல்லது உங்கள் வீட்டு சுவரோ ஒரு டிகிரி இப்படி சாஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் ஆனால் எழுபது டிகிரி சாஞ்சிருக்கு இப்படி இருக்குது நாலு பக்கமும் ஆமாண்ணா எழுபது டிகிரி சாய்ந்திருக்கக்கூடிய அந்த கட்டுமானம் என்பது இதோ இருக்குது எழுபது டிகிரி அந்த செவன்டி டிகிரி இன்க்ளைண்டு பொசிஷனில் நிற்குதா இல்லையா ஆயிரத்தி பதிமூணு வருஷம் கடந்த பிறகு இன்னும் நிற்கிது ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது கிராக் இருக்கா ஒரு சின்ன வெடிப்பு உள்ளுக்குள்ளார கூடு உள்ளுக்குள்ளார பிரமிடு மாதிரி உள்ளுக்குள்ளாரையும் இடம் வச்சுட்டு சின்ன அறைகள் மட்டும் விட்டு வைக்கல ஃபுல்லாகவே சுவாமிக்கு மேலே அப்படியே வந்து வெற்றிடமாக இருக்குது டாப் வரைக்கும் இருக்குது இது அதிசயம் இல்லையா உலக அதிசயம்னாக்கா எதை அதிசயம்னு கொண்டாடுவீங்க இதெல்லாம் கொண்டாடணும் உள்ளர கூடு உள்ளர கூடு வச்சுட்டான் அப்படின்னாக்கா இது பொத்துக்கிட்டு விழுந்துடறாதா கீழே மேலே வேற வெயிட் வச்சுருக்கான் அப்போ இது தானே விந்த உலக அதிசயம்னு சொன்னால் அப்போ எது அதிசயம் இவனுடைய சொந்த மகன் இதே கட்டட கலைஞர்களை கொண்டு கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டுறான் ஆனால் இரநூத்தி பதினாறு அடி எழுப்ப முடியல நூற்றி எண்பது தான் உயர்த்த முடியுது அப்ப ராசராசனால் படைக்கப்பட்ட தனிப்பெரும் தகுதி வாய்ந்த ஒரே கட்டுமானம் அப்ப உலக விந்தை என்று சொல்லத்தக்க அதிசயம் வாய்ந்தது இதுக்குள்ளார எவ்வளவோ நுட்பங்கள் இருக்கு விந்தைகள் இருக்கு வியப்புகள் இருக்கு எல்லாத்தையும் சொல்கிறதுனாக்கா தனிப்பெரும் உரையாக அது அமையும் இந்த பெருவுடையார் கோயில் சார்ந்து நாம என்ன விஷயங்களை ஆய்வு பண்ண முற்பட்டாலும் நமக்கு எஞ்சி நிற்கிறது வியப்பு மட்டும்தான் அதில் பிரத்யேக வியப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருவுடையார் கோயிலோட பொது நுழைவு வாயில் இருக்குல்ல இதே சாயலில் அதே கோயிலில் ஒரு பக்கவாட்டு நுழைவு வாயிலும் அமைக்கப்பட்டிருக்கும் இது எதுக்காகன்ற கேள்வி இப்போ வரைக்கும் நம்ம மனசை போட்டு பிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த காரணத்தை ஆய்வாளர்கள் விவரிக்கிறப்ப ஓ இப்படின்னா இருக்குமா அப்படின்னு நாமளே ஒரு பெரிய கற்பனைக்கு போவோம் இந்த உலகம் முழுக்கவே பல நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அகழ்வாய்வு மேற்கொள்கிறப்ப லிங்கங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு ரொம்ப பெரிய அதிசயமாக இருக்குல்ல பல நாடுகளில் நம்மளோட லிங்கங்கள் அப்படின்னா தமிழர்கள் உலகாண்டவங்களா பக்க நுழைவாயில்கள் கொள்ளுவது அதுவும் கோயில்களிலே என்பது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொள்ளப்படுவது ஒரு பெரும் திரளாக அன்றைக்கு இருந்த ஒரே ஒரு பொதுமக்கள் கூடுகின்ற இடமாக இருந்தது திருக்கோயில்கள் தான் அடுத்தவங்க வீட்டில் போய் நீங்கள் பெருந்திரளாக கூட முடியாது அழைப்பு இல்லாமலேயே அழைப்பு இல்லாமலேயே கூடத்தக்க ஒரு இடம் எதுனாக்க திருக்கோயில்கள் அதுதான் பப்ளிக் பில்டிங் பொது கட்டடம் பெரும் கூட்டமாக இருக்கின்ற பொழுது கலைகின்ற பொழுது அவர்கள் பல வழிகளிலே கலைந்தால் அதிக சிக்கல் இல்லாமல் பொதுமக்களினுடைய அந்த இயக்க நிலையில் இப்போ வந்து ஒரே வாசல் வழியாக வந்து வர்றதில் தான் ஸ்டாம்பீட் ஆகுது ஒருத்தரை ஒருத்தர் போட்டு மிதித்து சாகடிச்சுட்டு போயிடுறாங்க இல்லையா ஆனால் அத்தகைய ஒரு ஆபத்துகள் அதுபோன்ற சில இடர்பாடுகள் வராமல் இருக்கிறதுக்காக பக்க பகுதிகளிலேயும் அவர்கள் அந்த வாயில்களை அமைத்து மக்கள் கலைந்து செல்வதற்கும் உள் நுழைவதற்குமாக வழிவகை கண்டார்கள் என்று ஒரு பக்கம் ஒரு கருத்தாக்கம் செய்யலாம் இரண்டாவது அந்த அதனுடைய திறப்பு நிலையில் காற்றோட்டம் என்பது அங்கே வரும் வெளிச்சம் என்பதும் அங்கே வரும் இந்த இரண்டு தான் நீங்கள் அடுத்தது கேட்டீங்க உலகம் பூரா சிவலிங்கம் கிடைக்குது எடுத்து சென்றவர்கள் தமிழ் அரசர்களா என்றால் என்னை பொறுத்தவரையில் தெளிவாக சொல்லுவேன் அது தமிழர்கள் சின்னம் இந்தியர்களின் சின்னம் சைவத்தின் சின்னம் என்று நான் சொல்லுவேன் சைவத்தை எடுத்து சென்றவர்கள் யாராக இருக்கும் என்றால் அதுக்கு அரசுகள் மட்டும்தான் காரணம் என்று சொல்வதை விட வணிகர்களின் கொடையாக நாம் கருதலாம் தமிழ் வணிகர்களோ அல்லது இந்திய வணிகர்களோ அயல் நாடுகளோடு வணிகம் செய்கின்ற பொழுது அவர்கள் ஏந்தி சென்ற வழிபாட்டுக்குரிய ஒரு கந்தழி ஒரு அடையாளத்தை அங்காங்கே அவர்கள் உருவாக்கம் செய்து கொள்வது என்பது இப்போ அண்மை காலத்தில் சவுதி அரேபியாவில் பாலைவனத்தில் அங்கே சிவலிங்கம் கண்டறியப்பட்டுச்சு இல்லையா துருக்கி நாட்டில் கண்டறியப்பட்டிருக்கு அப்போ வணிகத்திற்காக இந்தியர்களுடைய பரவலாக்கம் சென்றிருக்கிறது என்று சொல்லுவது சால சிறந்தது அங்கே சென்று தமிழர்கள் ஆட்சி புரிந்தார்களா என்றால் வணிகத்திலே ஆளுமை செய்திருக்கலாமே ஒழிய அவர்கள் மேலை நாடுகளிலேயும் ஆய்வு அது கொஞ்சம் கூடுதலாக நம்ம சொல்லக்கூடாது